சுந்தா தீவு புலி உலகின் மிக சிறிய புலி இனத்தை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இயற்கையின் அற்புத படைப்புகளில் ஒன்றாகத்தான் இந்த புலிகள் இருக்கிறது. தங்கள் கம்பீரமான தோற்றத்தாலும் வலிமையான இருப்பினாலும் வந்து உலகில் வந்து முழுவதும் பார்த்திங்கன்னா மனிதர்களை ஈர்க்கிறதுன்னு சொல்லலாம். இவற்றில் வந்து சுந்தா தீவு புலி அப்படின்றது வந்து உலகின் மிக சிறிய புலி இனமாக இருக்கிறதாம். இந்தோனேசியாவின் வந்து சுமத்ரா தீவில் மட்டும்தான் காணப்படுமாம் இந்த அரிய வகை உயிரினம். அதாவது தற்போது பல்வேறு அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டு மறைந்து போகக்கூடிய ஆபத்தில் இது இருக்கிறதாம். இப்போ வாங்க சுந்தா புலியின் தனித்துவமான பண்புகள், அதனுடைய வாழ்விடம் மற்றது எதிர்கொள்ளக்கூடிய ஆபத்துக்களை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது சுந்தா தீவு புலி மற்றது வந்து புலி உப இனங்களை வந்து விட உருவத்திலையும் சிறியது. ஆண் புலிகள் சராசரியாக 120 தொடக்கம் 140 கிலோ எடையும் 2.4 மீட்டர் நீளமும் கொண்டவையாக இருக்கிறதாம். பெண் புலிகள் இன்னும் சிறியவைன்னு தான் சொல்லணும். ஆனால் இவற்றின் சிறிய உருவம் அவற்றின் வேகத்தையோ வலிமையையோ வந்து குறைக்கிறதில்ல. இவற்றின் தனித்துவமான கருப்பு ஆரஞ்சு கோடுகள் மற்றது அடர்ந்த ரோமங்கள் சுமத்ராவின் அடர்ந்த மலை காடுகளில் வந்து மறைந்து வேட்டையாட உதவுகிறதாம். இவை மான், காட்டுப்பன்றி மற்றது வந்து சிறிய விலங்குகளை வந்து உணவாக உட்கொள்கிறதா. மேலும் அவற்றின் வாழ்க்கை முறையை பார்த்தீங்கன்னா சுமத்ராவின் இயற்கை சமநிலையை பேணுவதில் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுந்தா புலிகள் வந்து இந்த இந்தோனேசியாவின் வந்து சுமத்ரா தீவில் உள்ள அடர்ந்த மலைக்காடுகள், சதுப்பு நிலங்கள் மற்றது மலைப்பகுதிகளில் மட்டும்தான் வாழ்கிறதாம். இந்த தீவு பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகின் மிக பழமையான மற்றது வந்து உயிர் பன்மையில் வந்து நிறைந்த ஒரு மலைக்காடுகளை கொண்டுள்ளது. ஆனால் இந்த வாழ்விடம் வந்து தற்போது மிகப்பெரிய அச்சுறுத்தலை வந்து எதிர்கொள்கிறதாம். விவசாய நில விரிவாக்கம், காகிதம் மற்றது வந்து பனை எண்ணெய் உற்பத்திக்காக வந்து மரங்கள் வெட்டப்படுதல் மற்றது வந்து சட்டவிரோத மரம் வெட்டுதல் ஆகியவை வந்து சுமத்ராவின் காடுகளை அழிந்து வருகிறது. இதனால் பார்த்தீங்கன்னா சுந்தா புலிகள் வாழ்விடம் வந்து சுருங்கி அவை வந்து மனிதர்களுடன் மோதலுக்கு வந்து உள்ளாகிறதுன்னு தான் சொல்லணும். மற்றது பார்த்தீங்கன்னா சுந்தா புலிகள் வந்து உலகில் அழிந்து வரக்கூடிய உயிரினங்களில் ஒன்றாக வந்து பன்னாட்டு இயற்கை பாதுகாப்பு ஒன்றியம் பட்டியலிடப்பட்டிருக்கிறது. தற்போது 400 தொடக்கம் 500 புலிகள் மட்டும்தான் காட்டுகளில் உள்ளது அப்படின்னு சொல்லி மதிப்பிடப்பட்டுள்ளது. சுந்தா புலியை வந்து காக்க இந்தோனேசியா அரசு மற்றது பல்வேறு அறக்கட்டளைகள் காடு பாதுகாப்பு, சட்டவிரோத வேட்டைக்கு வந்து எதிராக வந்து கடுமையான சட்டங்கள் மற்றது வந்து புலி பாதுகாப்பு மையங்களை வந்து அமைத்து முயற்சிகளை வந்து மேற்கொண்டு வருகிறதாம். ஆனால் இவை வெற்றி பெற வந்து உலகளாவிய ஆதரவு தேவையாம். நாம் வந்து ஒவ்வொருவரும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் கூட, பனை எண்ணெய் பொருட்களை வந்து கவனமாக பயன்படுத்துவதன் மூலம் கூட அந்த அற்புத உயிரினத்தை வந்து காக்க உதவலாம். சுந்தா தீவு புலி இயற்கையின் அழகிய படைப்பு மட்டுமல்லாமல் சுமத்ராவின் இயற்கை சமநிலையின் ஒரு முக்கிய அங்கமுமாக இருக்கிறது. இதை பாதுகாப்பது நம்மளுடைய பொறுப்பு. நாம் ஒவ்வொருவரின் சிறிய முயற்சியும் இந்த கம்பீரமான உயிரினத்தை வந்து அழிவில் இருந்து காக்க உதவும். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.